விண்ணாளும் தேவருக்கு வேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானே. பெண்ணாளும் பாகனை பேணப் பெருந்துறையுள் கண்ணார் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுவங்காள் அம்மானாய். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தாமே. மையம் சார்ந்த பெரியோர்களே, பக்தமையன்பர்களே, இன்றைக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் மூன்றாம் நாள் நமது மகான் ஸ்ரீ ஹரிபுத்திர சுவாமிகளுடைய அவதார திருநாள். நமக்கெல்லாம் ஆண்டுக்கு ஒரு முறை பிறந்த நாள் வரும். நமக்கு வர்றதெல்லாம் பிறந்த நாள். இந்த போன்ற அருளாளர்களுக்கெல்லாம் வருவது அவதார திருநாள். இந்த நாட்டினுடைய, இந்த உலகத்தினுடைய கஷ்டங்களை நீக்கி வைப்பதற்காக அருளாளர்கள் அவதாரம் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட அண்மையில் வந்த அவதாரம் அவர்களுடைய அவதார திருநாளை இப்பொழுது இந்த ஆலய நிர்வாகம் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த இனிய நேரத்திலே ஹரிபுத்திர சுவாமிகளுடைய மகான் ஹரிபுத்திர சுவாமிகளுடைய குருவருளையும் ஆதியத்த சுவாமியினுடைய திருவருளையும் பெறுவதற்கு பக்தமை என்பர்கள் எல்லாரும் இங்கே வருகை தந்திருக்கிறோம். இதிலே சிறப்பு விருந்தினர்களாக இங்கே திருவண்ணாமலையிலிருந்து நமது குமரன் குமரன் வழக்கறிஞர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
கோயிலுடைய வழக்கறிஞர்
நம்ம திருக்கோயிலினுடைய வழக்கறிஞர் குமரன் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். திரு தாசில்தார் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் அந்த காலத்திலிருந்து இந்த திருக்கோயில் தொடங்குகிற காலத்தில் இன்று வரையில் அந்த அன்பழகாக ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
ஏழுமலை காவல்துறை சி
காவல்துறை சார்ந்தவர்கள் திரு ஏழுமலை ஐயா அவர்கள், எஸ்பி சிஐடி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
எஸ்பிசிஐடி
அவர்களுக்கு இப்பொழுது நமது சுவாமிகள் திருக்கரங்களாலே
ஆ சென்னையில் இருந்து நான் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
கிருஷ்ணமூர்த்தி அது பேர் சொல்லு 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 சொல்லு. செட்டியார் கும்மிடி பூண்டி ஆனந்த செட்டியார்.
கும்மிடிப்பூண்டி திரு ஆனந்தன் செட்டியார் அவர்கள் இங்கே ஆரம்ப காலத்திலிருந்து அணுகு தொண்டராக இருந்து கொண்டிருக்கின்ற ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
தொண்ணூத்தோராம் ஆண்டுலேருந்து ஐம்பதாயிரத்துக்கு வாங்கி
மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற அத்துணை அடியார் பெருமக்களுக்கும் இந்த ஆலய நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என்று அனைவரையும் அனைவரையும் வரவேற்று வணங்கி மகிழ்கிறோம். இப்பொழுது நமது சுவாமிகள் திருக்கரங்களால ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவிப்பார்.
அந்தாண்ட உட்காந்து அந்தாண்ட கரெக்டாக உட்காரும்போது கரெக்டாக உட்காந்துரு.
நானே போட்டுருக்கேன்.
எனக்கு தெரியாதப்பா.
சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா.
ஐயப்பா.
சாமியே
சரணமையப்பா.
ஹரிபுத்திர சாமியே,
சரணமையப்பா.
ஹரிபுத்திர சாமியே,
சரணமையப்பா.
சாமி சரணம். கை தட்டுங்க. கல்பனை ஏற்றி வைங்க. அதுல ரெண்டு இதில் ஏற்றி வைங்கன்னா அது எரியும்.
ஏன்னா
சுவாமியே சரணமையப்பா. இந்த சுவாமியினுடைய அறுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த பிறந்த நாள் விழாவிற்காக நீங்கள் எவ்வளோ சிரமப்பட்டு எங்கெங்கோ இருந்து இங்கு நம்ம சுவாமியினுடைய பிறந்த நாளைக்கு நாம் போய் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய ஆசி பெற வேண்டும், நாம குடும்பம் நல்ல நல்வாழ்வு பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் வருகை தந்திருக்கிறீர்கள்.
இந்த அது எப்படி ஆன் பண்ணி கொடுத்துருங்களேன் எனக்கு.
ஏன் இந்த கேக் வெட்டுறத எதுக்கு வெட்டுறதுன்னு உங்களை கேட்குறேன்னா, இதுல என் பேரை
அது உங்க கேமரா ஆன் பண்ணி.
கேமரா அது போடுங்க.
எழுதி, என் பேரை எழுதி என் கையில கத்தி கொடுத்து துண்டு துண்டா என் கையால வெட்ட சொல்லி அதை பிரசாதமா ஏன் நான் கொடுக்கணும்? அதனால வேண்டி ஒரு விளக்கை ஏற்றி வைன்னு தான் சொல்லுவாங்க பழமொழி. சொல்றாங்களா இல்லையா?
உண்மை உண்மை சாமி.
ஒரு குடும்பத்தை விளக்கு ஏற்றணும், ஒரு குடும்பத்தை விளக்கு அமைக்க கூடாதுன்றாங்க. உங்களுக்கு பொருந்தும், மாநிலங்களுக்கு பொருந்தும். என்ன பொருந்தும்? நீங்க கேட்க வெட்டலாம்.
ஆ
ஆனா ஒரு மகான்களுக்கு சித்தர்களுக்கு பொருந்தாது.
ஆமா, இது ஓடுதுன்னு பாரு.
என் பேர் எழுதி நானே வெட்டக்கூடாது துண்டு துண்டா. அதனால வேண்டி இந்த பேரை முழுவா செத்தனீங்கன்னா நான் வெட்டுவேன். அது போன வருஷம் அதே போல எழுதி விட்டுட்டீங்க. அதனால நான் நீங்க எல்லோரும் உங்களுக்காக வேண்டி ஆதியை அருளோடு ஆசீர்வாதம் செய்துவிட்டு என்னுடைய பணியை தொடங்குகிறேன். நம்ம கிருஷ்ணமூர்த்தி ஐயா, நம்ம குமரன் பில்டர்ஸ் அவர்கள், குமார் குமரன் வழக்கறிஞர், பரமானந்த கண்ணன் மற்றும் பக்தர்கள், ஏழுமலை சேகரி, இந்த
காட்டுங்க.
இப்போ நீங்கள் அப்படியே பார்த்துங்க.
பாருங்க மணி செட்டியார், ஆதிஸ்ரீ, மாதவன், எல்லாரும் இங்க இருக்கிறவங்க பூரா இப்படி புடம் போட்ட தங்க மாதிரி.
எல்லாரும் இங்க இருக்கிறவங்க பூரா புடம் போட்ட தங்க மாதிரி.
இப்ப எதுக்காக நான் யாருக்கும் தகவல் கொடுக்கல?
எதுக்காக நான் யாருக்கும் தகவல் கொடுக்கல.
கொஞ்ச நேரம் இருக்கணும்.
ஒரு பத்திரிக்கை ஒரு பக்தர் அனுப்புனாரு.
ஒரு பத்திரிக்கை ஒரு பக்தர் அனுப்புனாரு.
அந்த பத்திரிக்கை வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சேன்.
அந்த பத்திரிக்கை வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சான்.
உண்மையான ஈடுபாடு உள்ளவர்கள், பற்று உள்ளவர்கள், பயபக்தி உள்ளவர்கள்,
ஃபில்டர் போட்டு ஆரியப்பன் அவங்க
யார் நீ கூப்பிடு, நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் மட்டும்தான், நாலு பேர் இவரோட சிறப்பு அழைப்பாளரா என்னோட வந்து நீங்க கேக்கு வெட்டணும் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்கிறேன். அதனால உங்களுக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நீங்க கொஞ்சம் பண்ணி கொடுங்க. நீங்க எல்லோரும் இந்த அறுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த இது இந்த பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து பக்தர்கள், நீங்கள் எல்லோரும் அனைவரும் சீரும் சிறப்போடவும் பேரும் புகழோடவும் இறைவர் திருவருள் ஞான ஒளியோடவும் மனைவி மக்கள் மாங்கல்ய பாக்கிய மஞ்சள் குங்குமத்தோடவும் எல்லோருடைய குடும்பம் தொழில் வாழ்க்கை அனைத்தும் வாழ்க்கையில நலமும் வளமும் தனமும் செல்வமும் செல்வாக்கும் பெற்று பேரும் புகழோட நீங்கள்லாம் பிரகாசமாக நீண்ட ஆயுளுடன் வாழ்கை வாழையாக ஆகிய அருளோடு வாழ்வீர்கள் என ஆகிய திருப்பாதத்தில் இருந்து வணங்கி வாழ்த்துகிறேன்.